வணக்கம் மக்களே.
இன்னைக்கு நம்மளோட கிளைண்ட்ஸை ஏற்காடுக்கு 3 டேஸ் பேக்கேஜில் கூட்டிகிட்டு போகிறோம். இன்னைக்கு டே 1ல என்னென்னலாம் கவர் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் நாங்கள் போகும்போதே கிளைமேட் செம்மையாக இருந்தது. அந்த ஏர்பின் பெண்ட்லலாம் அந்த மஸ்டோட அப்படியே ட்ராவல் பண்ணும்போது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து போட் ஏரியாவுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். போட்டிங்கில் வந்து குதிரை சவாரி, போட்டுக்கிட்ட எல்லாம் குழந்தைங்கள்லாம் விளையாடினாங்க. பார்க்கில் போட்டிங் வந்து பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்கை பார்க் ஏரியாவுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கேயும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த பங்கி ஜம்ப்பு, ஸ்கை ஜம்ப்பு எல்லாமே வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணாங்க. கஸ்டமர் வந்து ஃபுல் ஹாப்பி. இன்னைக்கு டே 1 இந்த இடங்களெல்லாம் வந்து கவர் பண்ணியிருந்தோம். அவங்க 3 நாள் ட்ரிப் அப்படிங்கிறதால நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகவே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பேக்கேஜ் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ ப்ளே பட்டனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். டே 2 அண்ட் டே 3 உடைய full video and shorts video நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். Tata, bye bye.